அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பதாவது நிகழ்வு துவங்குறது. இந்த நிகழ்வு மீண்டும் திருக்குறள். திருக்குறள்ல வந்து அடுத்த திருக்குறளான முப்பத்தி நான்காவது திருக்குறள், தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாவது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை வந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை துவக்குகிறோம். ஒரு சிறிய நிகழ்வு, நம்ம கடகடன்னு போயிட்டு வந்துடுவோம். இன்னும் வரல ஐயா, பார்ப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாம் துவக்குகிறோம். ஆஹ் அதாவது வள்ளுவர் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நேரடியாகவே அதாவது இந்த அதிகாரத்துல மட்டும் என்னன்னா நேரடியாகவே அதோடைய தனி ஆஹ் வேற ஒரு பொருளாசிரியரோட பொருள்லாம் தேவைப்படாது. ஏன்னா அந்த அளவுக்கு பதம் பிரித்து பொருள் சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப எளிமையான வார்த்தைகளே இருக்கு. சிறுமை பல செய்து சீரழிக்கும், சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை சூதின் வறுமை தருவதொன்றும் இல்லை. அதாவது இதை விட வறுமை எதை தரும், இதை இதை தவிர வேற எதுவும் தர முடியாது. எது தரும் அப்படின்னா அஹ் சீரழிக்கும் சூது. எப்படி அந்த சூது இருக்குன்னா சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூது. அப்ப நான் இந்த இந்த இடத்துல வந்து அவர் பேசுறது என்னன்னா, நிறைய அதாவது நம்மளுடைய அஹ் சிறுமைகளை, அதாவது இந்த சூது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உள்ள போயிட்டோம் அப்படின்னு நம்ம நம்ம வந்து சூதுக்குள்ள போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பணத்தை ஆசை இல்ல அந்த வெற்றி மோகம் நம்ம என்ன பண்ண வைக்கும், திருட வைக்கும், நம்மளை கடன் வாங்க வைக்கும், நம்மளை வந்து மீண்டும் மீண்டும் தோக்க வைக்கும், அவமானப்படுத்தும். இப்படி பல சிறுமைகளை பல செய்து சீரழிக்கக்கூடிய நம்முடைய நம்முடைய பெயரை, புகழை, பணத்தை, நம்முடைய மரியாதையை அளிக்கக்கூடிய இந்த சூது போல வறுமையை தருவது ஒன்று இல்லை. வேற ஏதாவது இதை விட நம்மளை மோசமா நம்மளோட நடுத்தருக்கு கொண்டு வர்றது அப்படின்றதான் இந்த வறுமையை. அது எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இந்த சூதுல கை கை வச்சுட்டாங்க அப்படின்னா ஆஹ் இவங்க வந்து வறுமை, அதாவது வறுமைன்றது இல்லாமை மட்டுமல்ல, இருக்கிறதை இழந்து ஒரு மீண்டும் அதை பெற முடியாத நிலை. இது இதனை இது மீண்டும் சொல்வதுன்னா இது உளவியல் சார்ந்த ஒரு பிரச்சனை. இது நம்ம வெற்றி பெற்று விடுவோம், நமக்கு அது கிடைச்சிரும், நமக்கு அது நம்மளால முடிஞ்சிரும் அப்படின்னு அந்த மீனுக்கு தூண்டில் போடுவாங்கல்ல, அந்த தூண்டில் எப்படி இருக்கும்னு நீங்க பாத்தீங்கன்னா மீனை விட்டு வெகு தொலைவிலும் இருக்காது. மீன் அதை கவக்கூடிய வகையிலேயே இருக்கும். ஆனா அதை அதை பற்றுச்சுன்னா அது என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. அது போல ஆஹ் ஆஹ் ஒரு ஒரு எட்டா கனியாக இப்ப இந்த சில ஆடு மாடுகளுக்கு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க, அதால அது கடிக்க முடியாது, கடிச்சிருவோம்னு நினைச்சு அது ஓடிக்கிட்டே இருக்கும். அதை வச்சுதான் சில வண்டியெல்லாம் ஓட்டுவாங்க. அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு நமக்கு நம்முடைய ஆசையை தூண்டி ஆஹ் நம்ம நம்ம என்னைக்காவது அடைஞ்சிருவோம்னு ஒரு வெறியை கொடுத்து இருக்கிறதையும் நம்மகிட்ட இருந்து பறிக்கக்கூடிய ஒன்றாக இது இருக்கிறது இந்த சூது இருக்கிறது என்பதை மட்டும் இங்கே சொல்லி ஆஹ் இந்த நிகழ்வை நான் நாம் நிறைவு செய்கிறோம். ஆஹ் ஓ இன்னும் ஐயா வரல, சரி, அதனால கருத்துக்கு போகலாம். கருத்து வேண்டாம்னு யோசிச்சேன், சரி நிறைய கருத்துக்கு போகலாம். கோபால் ஐயா அவர்களை முதல்ல அழைச்சிடுறேன். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழக இணைவோம் உலக தமிழ் போராட்டத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம் ஐயா.
நல்ல ஒரு சிந்தனை. அதாவது நூற்பாவில திருக்குறள்லயே அந்த செய்தியை புரட்சி சொல்லி முடிச்சிடுறாரு. சிறுமை பல செய்து சீரழிக்கும். சிறுமை என்பதற்கு என்ன பொருள்? தன்னை விரும்புபவனுக்கு பொருளாதாரம், பணம், துன்பங்கள் பலவற்றையும் உண்டாக்கி புகழையும் கெடுக்கும். அவன் ஏற்கனவே சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய பெரும் செல்வம் என்னன்னா புகழ். அந்த புகழையும் கெடுத்து விடும். எது? சூது. சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்றும் இல். இவ்வளவு பெரிய சொல்லாட்சி பாருங்க. அந்த அந்த சூதாட்டம் மாதிரி வறுமையை தரக்கூடியது இந்த உலகத்திலே வேற ஒன்றுமே இல்லை. எனவே சூதை மேற்கொள்ளாதே, சூதின் வழி செல்லாதே, சூது இருக்கக்கூடிய இடத்திலே நீ தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளாதே, நண்பரோடு அந்த சூதாட்டத்தோடு கூடியிருக்கக்கூடிய நண்பரிடம் சேராதே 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 என்று வலியுறுத்தி சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை வெளிப்படுத்தி நம்முடைய நிறுவனர் அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கிற அத்தனை தமிழஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி, சிறப்புங்க. அடுத்ததாக நம்ம அழகராஜா ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
ஐயா ஆஹ் சிறப்புங்கய்யா. அடுத்த தொடராக சின்ன குரலாக இருந்தாலும் இது சூது என்பது ஐயா சொன்ன மாதிரி புகழையும் கெடுத்துவிடும்.
பார்த்துட்டேன் பார்த்து
இந்த மாதிரி சூதாட்டம் என்பது மிகப்பெரிய ஒன்று, மனதையும் உளவியல் ரீதியாக மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்திவிடும். பணத்தை இழந்துவிடும், புகழையும் இழந்துவிடும். அதனால் மனதிலும் ஒரு கேடு விளைத்துவிடும். அந்த வகையில் சிறப்பான ஒரு நான்காவது குரட்பாவை எடுத்து நமக்கு இள குறிப்பாக இளைஞர்களுக்கு பயன்படக்கூடிய குரட்பாவை எடுத்து குறுகிய நேரத்தில் சிறப்பாக கூடிய நிறுவனருக்கும் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி பல நன்றி ஐயா, நிறைவு செய்து விட்டேன்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்புங்க. மீண்டும் நம்முடைய ஐயா கோபால் ஐயா அவர்களுக்கும் அழகராஜா ஐயா அவர்களுக்கும் அடுத்த குழுவாளராக இணைந்திருக்கக்கூடிய நிதித்தன் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்ச்சியை